ஒரு குட்டி டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். நம்ம இந்த மாதிரி தண்ணி வாட்டர் பாட்டில் எல்லாம் வாங்குவோம். அதில் அந்த மூடியை கலத்திட்டு இந்த இந்த கழுத்து பக்கம் இந்த கழுத்து பக்கம் கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அதில் இந்த மூடி ஏற்கனவே உள்ள மூடி தான், அதை எடுத்தாச்சு, அதை போட்டாச்சு. மூடியை இந்த மாதிரி போட்டு வச்சிடணும். போட்டு வச்சுட்டு நம்ம இதில் சின்ன சின்ன நம்ம சின்ன சின்ன மோதிரம், நம்ம கம்மல் எல்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் இதில் போட்டு இன்னும் ஒரு பாட்டில் உள்ள மூடி எடுத்து இப்படி மூடி வச்சிடலாம். நம்ம தேடாண்டாம். இப்படி வச்சிட்டிங்கன்னா சேஃபாக இருக்கும். பிள்ளைகளுக்கு சின்ன கம்மல், அப்புறம் காதில் நம்ம கம்மலுக்கு கம்மல் லூஸாக இருக்கும்போது போடக்கூடிய சின்ன பட்டனு, அதெல்லாம் இதில் போட்டு மூடி வச்சுக்கலாம். ரொம்ப சேஃபாக இருக்கும். நம்ம ஹேண்ட்பேக்லேயும் வச்சிடலாம். இதே மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கிறோம். நம்ம சப்பாத்தி தேய்க்கும் போது மாவு எடுத்து அங்கே இங்கேயும் ஆகும். அதெல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன டப்பாவில் போட்டு அதுக்கு மேலே உள்ளதில் இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கிடணும். ஹோல் போட்டு வச்சிட்டிங்கனாக்கா சப்பாத்தி திரட்டும் போது இப்படி மாவு நம்ம தேவைக்கு இப்படி போட்டுக்கிடலாம். இதுவும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நமக்கு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணும்போது, கடையில் சாப்பிடும்போது, இல்லை நம்ம வீட்லேயும் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். ஹேண்டு ஹேண்ட் சானிடைசர் டவல் தான். இதை வச்சுட்டு நம்ம என்ன செய்யலாம், வீட்டில் கிச்சனில் மீனெல்லாம் பொரித்தோம் எல்லாம் செய்தோம்னாக்கா அப்புறம் எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டு இதை வச்சு அந்த கவுண்டரை எல்லாம் தொடச்சிடலாம். அப்புறம் மொபைல், உங்கள் மொபைல்லையும் இது மாதிரி இதை தொடச்சி இதை ஓப்பன் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி எடுத்தால் அதுக்குள்ளே நல்ல வெட் டிஷ்யூ இருக்கும், அது கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும். இதை வச்சு மொபைல் தொடச்சிக்கலாம். ஹேண்டு நம்ம கையெல்லாம் மீன் அது இது மட்டன் சிக்கன்லாம் சாப்பிடும்போது ஒரு ஸ்மெல் வரும். அது அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இதை வச்சு தொடச்சிக்கிடலாம். இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இதையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் இருக்கும். நீங்கள் அடிக்கடி ட்ராவல் பண்ணவங்களாக இருந்தானாக்கா கண்ட டாய்லெட்லேயும் உட்காரண்டாம். இதே மாதிரி ஒரு பெரிய பிளாஸ்டிக் கவர் எடுத்து இது மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கிடுங்க. அதை இதை அப்படி கட் பண்ணி காட்டுறேன். கட் பண்ண பிறகு இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம சின்னதாக மடக்கி ஹேண்ட்பேக்லேயும் வச்சு ட்ராவல் பண்ணும்போது இதை மாதிரி அதை பொடியாக மடக்கி ஹேண்ட்பேக்குக்குள்ளே வச்சு கொண்டு போனால் நம்ம பிள்ளைகள் நம்மெல்லாம் டாய்லெட்டில் உட்காரும்போது அதுக்கு ஒரு சீட் கவர் போட்டு ஹைஜீனிக்காக உட்காந்துட்டு அப்புறமா அதை எடுத்து தூர போட்டுடலாம். இந்த மாதிரி டாய்லெட்டில் சீட்டில் கவர் போட்டுக்கலாம். இல்லை உட்காந்துடலாம் உட்காந்துடலாம். அப்புறமா அதை எடுத்து நம்ம வேலை முடிஞ்சோடனே எடுத்து தூர போட்டுடலாம். நம்ம ஹைஜீனிக்காக டாய்லெட்டில் உட்காரலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது நாலஞ்செண்ணம் செ செய்து மடக்கி பேப்பர் பேப்பர் சின்ன பேப்பர் அளவு கூட இருக்காது. அதை மடக்கி ஹேண்ட்பேக்குக்குள்ளே வச்சு கொண்டு போகலாம். அப்புறம் தூ தூர போட்டுடலாம். யூஸ் அண்ட் த்ரூ ஆயிரும், ஹைஜீனிக்காகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகள் உள்ளவங்களுக்கு அப்புறம் வயசானவங்களுக்கு நம்ம ட்ராவல் பண்ண எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all. இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள்.
அப்புறம் நம்ம சாரியில் பின் குத்தும்போது இந்த ஊக்கு ஊக்கு வந்து கலத்த முடியாமல் ஆயிரும். கலத்தும் போது ட்ரெஸ்ஸே பிஞ்சிரும். அந்த மாதிரி கிழிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பட்டன் எடுத்துக்கிடுங்க. இந்த பட்டன் இல்லாட்டா உங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்குடைய சட்டையில் உள்ள ஆம்பளை ஆண்களுடைய சட்டையில் இருக்க பட்டனும் போதும். அதை எடுத்து இது மாதிரி போட்டுட்டு நீங்கள் எப்படி பின் குத்திடுங்க. பின் குத்துனாக்கா அந்த ட்ரெஸ்ஸு துணி மாட்டாமல் ஈஸியாக கலந்து வரும். இந்த மாதிரி பட்டன் ஃபஸ்ட்டே போட்டுறணும். போட்டுட்டு இந்த மாதிரி குத்தி பாருங்க. குத்துனாக்கா எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த பின்னு அந்த துணியில் மாட்டாமல் அப்படி ஈஸியாக கலண்டு வரும். அப்புறம் இன்னொரு டிப்பு, இந்த மாதிரி நம்ம கோல்டன் கலர் உள்ள பின்னெல்லாம் வாங்கினோம்னாக்கா சீக்கிரம் வேர் வேர்வையெல்லாம் பட்டனாக்கா கருத்து போயிடும். கோல்டு கவரிங் யூஸ் பண்ணவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நெயில் கலர் வெள்ளை கலர் நெயில் பாலிஷ் வாங்கி அதை வச்சு நம்ம இதில் இந்த இடத்துல ரெண்டு கோட்டை அடித்து விட்டுறணும். அடித்து நல்லா காய வச்சுட்டு அப்புறமாட்டு முதல்ல ஒரு கோட்டை அடிச்சுட்டு காய வைக்கணும். நல்லா காஞ்ச பிறகு திருப்பியும் ஒரு கோட்டை அடிக்கணும். ஒரு ரெண்டு மூணு கோட்டை அடித்தாலும் ஒன்றும் இல்லை. அப்படியே அடிச்சுட்டு நீங்கள் அந்த மாலையெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள். மாலை வளையலெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள். அதில் உள்ள கலர் போகாது. ரெண்டு பக்கமும் அடிச்சிருங்க. கல் மேலே மட்டும் அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி கல் இருக்கிற இடத்துல கல் மேலே அடிக்கக்கூடாது. மிச்சம் எல்லா கோல்டனாக இருக்கிற எல்லா பார்ட்லேயும் நீங்கள் அடிக்கலாம். அடித்து வச்சிங்கனாக்கா கலர் மாறாமல் எப்போவும் புதுசு போலவே கவரிங் நகை இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மோதிரம் எல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா பாக்ஸு, இதெல்லாம் ஒன்றோட ஒன்று உறைஞ்சி ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பஞ்ச் எடுத்து அதுக்குள்ளே வச்சுருங்க. வச்சிட்டிங்கனாக்கா அப்படி அலுங்காமல் இருக்கும். இந்த பாக்ஸுக்குள்ளே என்ன வச்சுருக்கோம் நம்மளை தவிர யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி வைக்கலாம். நிறைய பேருக்கு நெஞ்செரிச்சல் இருக்கும். சாப்பிட்டது அப்படி நெஞ்சு மேலே நிற்கிறது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆட்களும் ஒரு பத்து பதினஞ்சு நல்ல மிளகாய் எடுத்து ட்ராவல் பண்ணும்போது எங்கே போனாலும் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுக்கணுங்க. போட்டு வச்சிட்டிங்கனாக்கா அப்படியே நெஞ்செரிச்சல் ஒரு மாதிரி சாப்பிட்டது அப்படியே ஒரு மாதிரி நெஞ்சிலே நிற்கிறது மாதிரி இருந்ததுனாக்கா ஒரு ஏழு நல்ல மிளகாய் எடுத்து வாயில் போட்டு அப்போ மென்று
டக்குன்னு ஒரு சின்ன மடக்கு தண்ணி குடிச்சிருங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே குடிக்கக்கூடாது. குடிச்சிட்டிங்கனாக்கா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த நெஞ்செரிச்சல், அந்த வயிறு உப்புசம் எல்லாம் காணாமல் போயிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all. இவ்வளோ தான், அதிகம் செலவு இல்லாமல் எல்லாமே நம்ம வீட்டிலே செய்யலாம். டாய்லெட் சீட் கவரு எல்லாமே எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல்லானது தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான். ட்ரை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Have a good day to all.